எங்கள் கூட பழகுனவங்க, எங்கள் அதாவது ஒரு நட்பை வந்துட்டு 20 வருஷம் 30 வருஷமாக யாராலையும் பழக முடியாது. அதனால் எங்கள் கூட பழகி ஊட்டியில் வேலை செஞ்சு, அப்புறம் எங்கேயோ செஞ்சு, கடலூரில் செஞ்சு, இன்றைக்கி கூட இந்த விழாவுக்கு ஏஞ்சி இங்கே வந்திருக்காருனாக்கா அவங்களோட சமூக சிந்தனை தான் முக்கியம். அதனால் மரியா பாஸ்கர்ன்ட்டுன்னு காது கேளாத ஸ்கூலோட டீச்சரு, அவங்கள உங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவங்கள பேச வைக்கிறேன்.
உங்கள் அனைவருக்கும் இந்த மதிய வேளையோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து என்னோட ஊரே ஊட்டி தான். ஊட்டியில் இந்த அரசு காது கேளாதோர் உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக இருந்தேன். அப்போது நிறையா நம்ம மக்களுக்காக சேவை செய்வது மட்டும்தான் என்னோட உண்மையிலேயே நோக்கம். ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக அப்படி இருந்தாலும் எனக்கு சோஷியல் சர்வீஸ், மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னுவாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு செய்தால் தான் என்னோட ஆத்ம திருப்தி அடைஞ்சி இப்போ 40 வருஷம் அந்த குழந்தைங்களுக்கு நான் ஆசிரியராக இருந்தேன். அதை லாஸ்ட்டில் கடலூர்லேயும் போய் அங்கே ஹெச்எம்மாக இருக்கும்போது பிளைண்ட் ஸ்கூலுக்கும் அங்கே ஹெச்எம் இல்லைன்றதுக்காக என்னை அடிஷ்னல் பொறுப்பு போட்டாங்க. அப்போ blind school and deaf school ரெண்டுக்குமே தலைமை ஆசிரியர் இருந்து பணி செய்து முடிச்சுட்டேன். விஆர்எஸ்ல வந்துட்டேன். ஏன்னா உடல் நலம் சரியில்லாதனால. இப்போ திரும்பவும் நான் மக்களுக்கு செய்யணும் செய்யணும் அந்த எண்ணம் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா பெறுவதினும் தருவதே இன்பம் இல்லைங்களா? மக்களுக்கு சேவை செய்யறது தான் என்னோட தலையாய கடமை. அதில் என்னுடைய நண்பர் இருக்காரு. நாங்கள் 30 வருஷமாக நிறைய ஒர்க் எல்லா இடத்துலையும் நீலகிரி மாவட்டம் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். அப்புறம் இப்போ வெளியிடங்களுக்கும் பண்ணியிருக்கோம். இவரு சார் பாண்டிச்சேரிலையும் வந்து பண்ணியிருக்காரு. இங்கே மேட்டுப்பாளையம் இது புதிய கிளை ஆரம்பித்து இங்கே இருக்காங்க. அதனால் சாருக்கும் உண்மையாக என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்து நம்ம டேனியல் பிரதர் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தார் இவர் சார் கூட. அப்போது அவர் டேனியல் பிரதர் எனக்கு பழக்கம் ஆனனால அவரும் நல்லா சேவை செய்யறதுலேயும் ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி அவருக்கு இருக்கு ரொம்ப நல்லா. அதில் இந்த இடத்த சர்ச்சுக்கு இப்படி வந்து நம்ம காயத்ரி எனக்கு முன்னாலேயே தெரியும், என்னோட அருமை மகள் அந்த காயத்ரி இங்கே கொடுத்து இதெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷமாச்சு எனக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர் உள்ளத்துலேயும் தான் கடவுள் பார்க்குறாரு இல்லைங்களா? எவ்வளவோ பிரச்சனைகள் யாருக்கு எவ்வளோ வந்தாலும் மழை மாதிரி வந்தாலும் பனி மாதிரி போகுதுன்னா அந்த இறைவனோட அருள் தான் இது. ஏன்னா இந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் அப்போது இந்த ஒரு ஆலயத்தில் வச்சு இப்படி இது அவங்களுக்கெல்லாம் இப்படி நமக்கு எல்லாம் செய்யும் போது அந்த இறைவன் நம்ம கூட எல்லாரும் கூட இருக்கார். ஒவ்வொருத்தருக்குள்ளவும் நம்ம இறைவனை பார்க்கிறோம் இல்லைங்களா? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அந்த பணியை செய்துட்டு இருக்காரு. பல இதோட
14.
114வது விருது ஃபங்க்ஷன் சார் நடத்திருக்கிறாங்க. அதனால் உங்கள் எல்லாருக்கும் 2 நிமிஷம் தான் டைம் கொடுத்தாங்க. அதனால்
டைம் ஆயிடுச்சு, 10 டைம்
ஆனந்தம் முதியோர் இல்லத்துக்கும் சார் போனார். அப்போ என்னால் போக முடியல.
கோட் பண்ண
கேட்டே இருக்கேன், சார் கூப்பிட்டு போங்க சார் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லி. அதே மாதிரி நம்ம கவுன்சிலர் சாரு உண்மையிலேயே அருமையான ஒரு மக்கள் சேவகர்னு சொல்லலாம் அவர். நான் அந்த அளவுக்கு வந்து நமக்கு என்ன தேவையோ வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்து இங்கே பாருங்கள் நீட்னஸ்ஸு வந்து அவருக்கே பிரச்சனை யார் கொடுத்தாலும் அதை பற்றி கூட அவர் கேர் பண்ணதில்லை. என்னோட கடமை என்னவோ அந்த கடமையை அறிந்து அவர் அதை தொண்டாற்றுவார். அவரையும் எல்லாம் இங்கே சேவை செய்கிற அத்தனை பேரையும் இறைவனை ஆசீர்வதிக்கிறார். நம்ம எல்லாருமே இறைவனோட குழந்தைகள் இல்லைங்களா? அதனால் உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டாரு. நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி அமர்கிறேன். வணக்கம்.
அம்மா வந்துட்டு இது ஒரு கிறிஸ்மஸ் புத்தாண்டு நிகழ்ச்சி இதில் வருது. ஆனால் ஒரு ப்ரேயரோடு ஆரம்பிச்சிருக்கணும். நமக்கு அந்த ஒரு பரபரப்பில் நம்ம அதனால அதை விட்டுட்டோம். சரி, அடுத்தபடியாக எங்களுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருந்தவர் டேனியலு. அவரும் ஒரு நிமிஷம் வந்து ப்ரேயரை ஆரம்பித்து இந்த
கிறிஸ்துமஸ் விழா.
புத்தாண்டு கிறிஸ்மஸ்க்கு உங்களெல்லாம் நல்லா இருக்கணும்னு ப்ளஸ் பண்ணிவிட்டு அவரோட உரையும் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
பரிசுத்த ஆவியானவரே நன்றி. வந்திருக்கிற யாவரையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பார்வையில உமக்கு முன்பாக கண் தெரியாதவர்கள் வந்த பொழுது நான் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டு பார்வை அடைவாயாக என்று சொன்ன பொழுது கண்கள் தெரிந்ததப்பா. நடக்க முடியாத சூமினருடைய கரங்களை நீட்டு சொன்ன பொழுது அது அற்புதம் நடந்தது ஆண்டவர். ஆண்டவரே, உம்மால கூடாது ஒன்றே இல்லை. மாற்றுத்திறனாளிகளாய் பிறந்தது அவர்கள் செய்த பாவமா? இல்லை, அவர்கள் பெற்றோர் செய்த பாவமா என்று கேட்ட பொழுது கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக இவைகள் என்று சொன்னீரே அப்பா. இந்த பலவீனத்தில் மத்தியிலும் அவளை இந்த வரையில காத்து கொண்டிருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தாவியானவரே நன்றி. கண் தெரியாதவர்கள் போகிற பாதையை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நடக்க முடியாதவர்களை நீர் தூக்கி சுமக்கிறீர் அப்பா. அதனாலதான் இந்த நாள் வரையில் அவர்கள் நல்ல சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்கிறார்கள். இதற்கு உதவும்படி அநேக உள்ளங்களை எழுப்பி இருக்கிறீர். ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிறேன். விசேஷ வண்ணம் புதிய புயல் ஆண்டவரே நடத்துகிற ஆறுமுகம் ஐயாவை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, ஆனந்தம் என்கிற அந்த நல்ல ஆண்டவரே இல்லத்தை நடத்துகிற ஆண்டவரே, சமாதானத்தோடு நடத்துகிற, ஆனந்தத்தோடு நடத்துகிற, மகிழ்ச்சியோடு நடத்துகிற அந்த சகோதரி ஆசீர்வதிக்கிற இயேசுவின் நாமத்தினால அவர்கள் அநேகருக்கு ஆதரவான ஒரு தாயை வைத்திருக்கிறீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. விசேஷ பண்ண எங்கள் மத்தியில் இருக்கிற மரியா தாயாருக்காய் சோதரம்.
சகோதரியோடு மாறாத கிருபை சமாதானம் இருக்கட்டும். அவர்கள் ஆண்டவரே வைத்திருக்கிற நல்ல தரிசனங்களுக்காக நன்றி. அவர்களை இந்த மட்டும் காத்தீர், இனிமேலும் நீர் காத்துக்கொள். வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் விசேஷம்னா சமூக சேவையில் இருக்கிற இந்த வார்டினுடைய கவுன்சிலர் ஐயாவை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவர்கள் இன்னும் ஆண்டவரே ஆண்டவரே திராவிட ஆண்டவரே சோதர சித்தாந்தத்தில் இருந்து அல்லேலூயா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்கிற அந்த ஆண்டவரே சோதரம் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மேன்மையான மகிமையான மந்திர சொல்லுக்கு மைந்தனா இருக்கிற அவரை அவர் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவர். உம்முடைய மகிமை அவர்கள் வாழ்க்கையில கடந்து வரட்டும். எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய். வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இழந்து போயிருக்கிற எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே மீட்டுக் கொள்கிறவர்களாய் இந்த புதிய வருடம் மீட்பின் வருடமாய், அன்பின் வருடமாய், சமாதானத்தின் வருடமாய், கிருபையின் வருடமாய், ஆசீர்வாதத்தின் வருடமாய் மாற்றித்தார்கள். இதற்கு உதவி ஒத்தாசையா இருந்த ஒவ்வொருவரையும் விசேஷமான காயத்ரி சகோதரி அவர் குடும்பத்தாரையும் சந்ததிகளையும் ஆசீர்வதியும். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். வேலை செய்யல, இன்னொரு பகுதியில் என்ன பண்ணு, இதை விட 2 மடங்கு வேலை செய்யும். ஆனா அந்த யோபு பக்தன் அப்படி செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே இழந்து போயிருந்தார். அப்படி இழந்து போனது எல்லாம் கடவுள் ரெட்டத்தனியா கொடுத்தார். அல்லேலூயா. 2 மடங்கு கொடுப்பார். இந்த மாற்றுத்திறனாளிகள் மேல யார் அவர்கள் மேல அன்பு செலுத்துறாங்களோ, இந்த மாற்றுத்திறனாளிகள் மேல யார் ஆதரவு கரம் நீட்டுறாங்களோ, இயலாதவர்களுக்கு யார் உதவுறாங்களோ, முதியோர்களை யார் தன்னுடைய வீட்டில் வைத்திருக்கலாம், அவர்கள் இழந்து போயிருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் இரட்டத்தனையான நன்மையை கொடுத்து உதவுவார். இது சத்தியம், இது சாதாரணம் அல்ல. ஆகவே இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுகிற நம்முடைய ஆறுமுகம் ஐயாவுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் தேவன் கட்டளையிட வேண்டும்னு இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற பிதாவே, ஆமென், ஆமென். நன்றி.
எனக்கு வேண்டாம், எனக்கு எல்லா மதமும் ஒன்று தான். போன மாதம் தான் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூட நான் வந்துட்டு தீபாவளிக்கு இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணி, அதுவும் நிகழ்ச்சி கூட இதே மாதிரி ஒரு சர்ச்சில் தான் வச்சு பண்ணால் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினவர் கூட ஒரு பிஷப் தான். பிஷப் வந்து தான் ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணி வச்சார். அதனால் நாங்கள் எப்போவுமே அந்த மத ரீதியாக பார்க்கறதில்ல, பழகிறோம் கூட. ரெண்டாவது இன்னொன்று என்னக்கா, நம்ம யாருக்கு உதவி பண்ணுறோமோ அவங்க திருப்பி பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம அறிமுகம் இல்லாமல் யாரையும் பார்க்காம யாருக்கு உதவி பண்ணுறோமோ அந்த இது மட்டும் தான் நம்மளுக்கு நிலைக்கும். இவனுக்கு 100 ரூபா மொய் வச்சா நாளைக்கு அவன் 150 ரூபா வைப்பான், இவனுக்கு 200 ரூபா வச்சா நம்ம 200 ரூபாய்க்கு வைப்பான்ட்டுன்னு அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு உதவியும் கிடையாது, அது வட்டிக்கு கொடுத்து காசு வாங்குற மாதிரி. அதனால் நம்மளுக்கு இவங்களால திருப்பி நம்மளுக்கு செய்ய முடியாதுன்னு யாருக்கு நினச்சி செய்கிறோமோ அந்த உதவி தான் நம்மளுக்கு நிலைக்கும். அதனால நான் என்னை பொறுத்தளவு நான் எப்பவுமே அப்படித்தான் பண்ணுவேன்.
அப்படி நிறைய பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இதுவும் இன்னைக்கு பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலர் சார் சரியாக கை தெரியக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது, கரெக்டுங்களா ஒரு இடத்துல? ஆனால் அதே இன்னொரு இடத்துல அதே இயேசுநாதர் என்ன கூப்பிட்டு சொல்வார்னாக்கா, நான் 10 தொழுநோயாளியை குணப்படுத்தினேன், ஒருத்தன் மட்டும்தான் வந்து எனக்கு நன்றி சொல்லியிருக்கான், அது புறஜாதிக்காரன், கிறிஸ்தவ புறஜாதிக்காரன் கேட்டுக்கோ, மீதி யாருமே வரலன்னு வருத்தப்படுவார் அவர். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த 10 பேரு போய் இன்னும் ஆளுங்கிட்ட சொல்லியிருந்தா அந்த நோயாளிகிட்ட அத்தனை பேர்த்த அவர் குணப்படுத்தியிருப்பாரு. அந்த 10 பேர் போய் பரப்பணுன்றாரு அவரு. இன்னும் அந்த 10 பேர் போய் இந்த மாதிரி இயேசுநாதர்கிட்ட போ, உன்னோட நோய் குணமாகும், இயேசுநாதர்கிட்ட போய் நீ போ நோய் குணமாகுது, நோயா இல்லாமல் எல்லாமே நல்லா இருந்திருப்பாங்க. அதனால இந்த ஒரே ஒருத்த மட்டும் போய் பரப்புறது ரொம்ப லேட் ஆகும். அதனால அவரே செஞ்சதுக்கு நன்றியை தெரிவிக்கிறாரு. இதே மாதிரி தான் நானும் என்ன பண்ணுறேன், நான் செய்யறது ஒரு 10 பேர் தெரிஞ்சால் தான் யாராவது ஒருத்தர் 2 பேர் எனக்கு பின்னாடி ஒரு உதவி பண்ணுவாங்க, இல்லாட்டி பண்ண மாட்டாங்க. ஒரு தனிப்பட்ட இவங்க போகிறாங்க பாக்கெட்லேருந்து ஒரு 10 ரூபா கொடுக்குறாங்கன்னா அது வேணால் செய்யலாம். நம்ம ஒரு அமைப்பு வச்சுருக்கோம், அந்த அமைப்பை வந்துட்டு 4 பேருக்கு செஞ்சால் தான் 4 பேர் அது அப்படி பரப்புறது. இன்றைக்கி ஒரு 100 கணக்கான நான் ட்ரஸ்ட்டு இந்த சங்கம் இதெல்லாம் துவக்கி இந்த மாதிரி ஆளுங்களை பண்ண மாட்டாங்க. அதனால அதுவும் நமக்கு தேவை. அடுத்ததாக நம்ம
உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆறுமுகம் செய்கிற இதுவே தான் உதவி நானும் செய்கிறேன். இந்த வெளியிலலாம் சொல்லக்கூடாது. 40 வருஷம் சர்வீஸுக்கு ஒரு மாதம் மட்டும் கம்மி. ரிட்டைர்மெண்ட் ஆகி இந்த 9 வருஷம் 69 70 முடியுது ஆக போகுது. அதனால் என்னால் முடிஞ்ச உதவி அனைவரும் மக்களுக்கு சாப்பாட்டுக்கு உதவி பண்ணணும்.
ஐயா
துணிமணி இல்லையா அது கொடுங்க, வெளியில் சொல்லக்கூடாது.
போதுங்க, போதும் போதும்.
நீங்கள் செய்யறது ஓமுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறனாலும் அந்த ஓமுக்கு மட்டும்தான் தெரியும்னு வெளியில் சொல்லக்கூடாது. நான் நேற்று ஒன்று மேடம்கிட்ட சொல்லிட்டு வந்துக்கிறேன், ஒன்றாந்தேதி செஞ்சு தரேன்ட்டு. அதுபோல் காஞ்சிபுரத்தில் ஒரு ஓம் இருக்குது, அங்கே ஒரு 40 பேர் இருக்காங்க. அவங்க டெய்லி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. 2 வாட்டி போயிட்டு ஒரு 20,000 70,000க்கு 50,000 செஞ்சுட்டு வந்தேன். சில்வர் பாத்திரம், பேண்ட்டு, சட்டை, பெட்ஷீட்டு எல்லாம் வாங்கிட்டு கொடுத்து வந்து டைமு போய் பணம் உதவி கேட்குறாங்க. வரமா 2 மாதத்தில் வரேன்னு சொல்லிக்கிறேன். கோயம்புத்தூரில் 2-3 இருக்குது. அதே போல் வந்து நம்ம ஈரோட்டில் ஒன்று இருக்குது, நாமக்கல்லில் ஒன்று இருக்குது. எல்லாமே செஞ்சு வைத்த வரோம். உதவி பண்ணுங்க, ஜனங்களுக்கு உதவி பண்ணுங்க. நிறைய பேச முடியாது. என்னுடைய தொண்டை கட்டிக்கிறது வந்து 2008 வந்து அன்புமணி மத்திய அமைச்சர் வர பார்த்து அந்த தன்னாட்சி நிறுவனம் மாற்றினார். ஒரு மாதம் ஸ்ட்ரைக்கு சத்தியத்தை இல்லாத அளவுக்கு ஒரு மாதம் ஸ்ட்ரைக் பண்ணோம்.
ஐயா சொல்லுங்க
அதில் சில குறைகள்லாம் இருக்குது.
சொல்லுங்க.
அந்த குறைகள் போனால் அது வந்து டவுன் ஆகி போச்சு. பேசாமல் இருக்கணும்.
சமஸ்ய அந்த ஆனந்தம். ஆமா.
அவங்கள போட சொல்லுங்க. ஆனால் நீங்கள் போடுங்க, நீங்கள் போய் நில்லுங்க, இந்த பக்கம் நில்லுங்க, நீங்கள் நில்லுங்க.
இன்னொரு சேர் அங்கே இருக்கு பாரு.
ஆனந்தம் முதியோர் இல்லத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அவங்க முடியாத ஆளுக்கு, ஏன்னா முடியக்கூடிய ஆள் எல்லா முதியோர்களையும் உங்கள் வேலையை செய்யக்கூடிய ஆள் தான் எங்கள் இல்லத்துக்கு வர்றேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இல்லத்தில் முடியாத ஆட்களுக்கு அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்,
அது பெரிய சாதனை. நான் ஒரு நாள் நேரில் பார்க்க வரேன் மேடம் உங்களை. ஏன்னா உங்களை போல ஆட்களை வேணும். அனைத்து நல்லுறவுகளுக்கும் என் பணிவான வாழ்த்து.
பேர் போட்டு இப்போ காயத்ரி அதில் போட்டுக்கணும்.
கர்த்தருடைய பரிசுத்த மேலான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இது வந்துட்டு எங்கள் அப்பாவுடைய பிரயாசம். இந்த பில்டிங் வந்துட்டு அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பிரயாசப்பட்டு கட்டினது. இப்போ வந்து அப்பாவுக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னு சொல்லி நான் எடுத்து நடத்திட்டுருக்கிறேன். அதுக்கு வந்துட்டு முதல்ல ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா இப்படி ஒரு காரியம் நடக்குதுங்கிறதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஒரு இந்த பில்டிங்கில் ஒரு 5 பேர் வந்து பயனடைய மாட்டாங்களா அப்படின்னு தான் நான் ரொம்ப ஏக்கமாக பார்த்துருந்தேன். உங்களை இத்தனை பேர்த்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வந்துட்டு பேதுரு வந்து கேட்பார், ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்து கேட்பார், இவன் இந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிறது அவன் செய்த பாவமா இல்லை அவர்கள் பெற்றோர் செய்த பாவமான்னு சொல்லி கேட்பார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், அவர்கள் செய்த பாவம் அல்ல, இது வந்துட்டு தேவனுடைய மகிமைக்காகத்தான் இவங்க வந்துட்டு பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ இது வந்துட்டு அவர் ஒரு அண்ட சராசரங்களை படைத்த ஒரு கடவுள்கிட்ட இருந்து அந்த வார்த்தை வந்திருக்கு. என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளானவங்க வந்து தேவனுடைய மகிமைக்காக பிறந்தவர்கள். நீங்க இந்த வார்த்தையை வந்து நீங்க எப்பவும் அனுதினமும் அதை நினைக்கணும். இப்ப நாங்கெல்லாம் வந்து ஆண்டவருடைய நாமத்துக்காகவோ மகிமைக்காகவோ பிறந்தவர்கள் அல்ல. நாங்க ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணாதான் அது ஆண்டவருடைய மகிமைக்காக போய் சேருது. ஆனா மாற்றுத்திறனாளிகளா வந்ததே ஆண்டவருடைய மகிமைக்காகன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு. இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வர்றது என்னது? இப்போ கிறிஸ்தவர்கள் இங்க இருக்கிறவங்கள யார் இருக்கீங்க? கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் சொல்லுங்க, எத்தனை பேர் இருக்கீங்க அல்லாதவர்கள்? இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதம் பண்ணியிருக்காரு இல்லையா, ஜீசஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அற்புதத்தை சொல்லுங்க பார்க்கலாம். கிறிஸ்டியன்ஸ் இல்லாதவங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொன்ன உடனே ஒண்ணு சிலுவையில் அறைந்தது ஞாபகம் வரும். இன்னும் வேற எதுவும் ஞாபகம், அற்புதம் என்ன ஞாபகம் வரும்?
அந்த முடவனை நடக்க வச்சது, கண்ணு தெரியாதவனை பார்க்க வச்சது, வாய் பேச முடியாத பையனை பேச வச்சது.
வேற இப்போ இதுல தான் ஹைலைட்டு என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்துட்டு முதன் முதல்ல செஞ்ச அற்புதம் என்னன்னா, கானாவூர் கல்யாணத்துல அத்தனை பேர்த்துக்கும் வந்துட்டு பந்தி அந்த திராட்சரசம் தீந்துரும். அது இன்னொன்று வந்துட்டு என்னன்னா, அப்பம் ஒரு 5 கூடை வந்துட்டு அவ்வளோ கூடையா பண்ணி 12 கூடை மீன் அப்பமும் வந்து மீதமாகிறது. ஆனா ஒரு புறஜாதியானவங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருதுன்னா குருடனை சரி பண்ணது. 18 வருஷமா முடவன் ஆனவன அவர் போய் கேட்பாரு, உனக்கு சுகமாகணும்னு விரும்புறியான்னு. அது எல்லாமே எதுக்குன்னா தேவனுக்கு. அந்த தேவன்னா நம்ம எல்லாத்தையும் படைச்ச ஆண்டவருக்கு மகிமை. அப்போ அவருடைய முக்கியமான காரியமே என்னன்னா, ஒரு மாற்றுத்திறனாளிகளை சரி பண்றது தான், அவங்களுக்கு நன்மை செய்யறது தான். அதை வந்துட்டு ஃபாலோ பண்றவங்க தான் நம்மளான மாதிரி ஆளுங்க. யார் நம்ம ஆறுமுகம் ஐயா இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு காரணமே கடவுள் அந்த வந்துட்டு உங்களை நினைத்திருக்கிறார், அவ்வளவுதான். அவர் நினைத்திருக்கார் அப்படின்னு நினைச்சாலே என்னன்னா அவ்வளோ பெரிய மகிமை. இப்போ எங்களை நினைச்சிருக்காரு, அவங்கள நினைச்சிருக்காருன்னா அது வந்துட்டு கொஞ்சம் ரேர், கொஞ்சம் நினைக்கணும் நம்மளை நினைச்சிருக்காருன்னு. ஆனால் நீங்கள் அப்படி ஒரு டவுட்டே பண்ண வேண்டாம். மாற்றுத்திறனாளிகள்னா ஆண்டவருடைய கரத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். அவர் நினைத்திருக்கிறார், அதனால தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அதை நினைத்து நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை வந்துட்டு சந்தோஷமா கடக்கணும். ஆண்டவர் அதான் ஒரு படைத்த ஆண்டவரே நம்மளை நினைச்சிருக்காருங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதை நினைத்து நீங்க வந்துட்டு சந்தோஷமா எந்த ஒரு கவலையும் இல்லாம கொடுத்த வாழ்க்கையை அனுபவம் சந்தோஷமா இன்பமா ஆண்டவருக்கு மகிமையா. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இவங்க ஆண்டவர் மகிமைக்காகனா ஆண்டவருடைய மகிமைக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நினைச்சு நீங்க சந்தோஷமா வாழணும். அது வந்துட்டு என்னுடைய ரெக்வஸ்ட்னு கூட சொல்லலாம். நான் ரொம்ப நேசிப்பேன் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம். ஆனா எனக்கு எந்த வழியில ஹெல்ப் பண்றதுன்னு தெரியாது. ஆனா இந்த பில்டிங்கை நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சு இந்த இடத்துல உட்காந்து நான் ப்ரேயர் பண்ணி எப்படியாவது இது யாருக்காவது உபயோகப்படணும்னு நினைக்கும் போது எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்குதுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த சந்தோஷத்தை கொடுத்தது ஃபஸ்ட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அதுக்கப்புறமா நம்ம டேனியல் ஐயா, அவர் மூலமாக தான் எனக்கு இது தெரியும். ஆறுமுகம் ஐயாவை வந்து எனக்கு இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கும்போது தான் தெரியும். அதனால அவருடைய இந்த ஜாப் வந்துட்டு எனக்கு வார்த்தையில சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்புறம் பானுமதியா மேடம் வந்து நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இந்த சர்வீஸ் எல்லாம் எனக்கு ஆள் மனசில் இருக்கிற சர்வீஸு. ஆனால் எனக்கு அதை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ண பிளான் இருக்குது, ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண தெரியாது. ஆனால் இவங்க இந்த அளவுக்கு ஒரு லேடியாக இருந்து பண்ணுறாங்கங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதுக்கு ரொம்ப நான் உங்களுக்கு சந்தோஷமாக நன்றி சொல்ல கடமைப்படுறேன். கவுன்சிலர் ஐயாவை வந்துட்டு எனக்கு சொல்ல முடியாது, வார்த்தையால் சொல்ல முடியாது. என்ன அவங்க வந்து நான் ஓட்டுக்கு நான் அப்பா வந்துட்டு ஏடிஎம்கேல தான் இதாக இருந்தார். அதுக்கப்புறமா நான் ஒரு ஒரு எடுத்து வரும்போது நான் ஐயா வந்து ஓட்டு கேட்குறாங்க. அப்போ நான் ஒருத்தர்கிட்ட ஒரு திடீர்னு ஒருத்தர் வராரு கவுன்சிலராக, அவங்க எப்படி என்னன்னா எல்லாரும் வாயிலிருந்து வந்தது என்னன்னா, அவர் சோசியல் சர்வீஸில் ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணுவார். அந்த வார்த்தையை நான் நம்பி தான் வந்துட்டு அவருக்கு நான் உண்மையாக ஓட்டு போட்டேன். அந்த வார்த்தைக்கு வந்துட்டு அவர் போய் சொன்ன அவருடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த அப்ரோச்சே வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அவருக்கு அந்த ஒரு டிக்னிட்டி இல்லாமல் அவர் ரொம்ப ஹம்பிளான ஒரு பர்சன். என்னுடைய இந்த இது வந்து ட்ரைனேஜ் எனக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. என்னோட அந்த எல்லா தண்ணியுமே எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் வந்து நிற்கும். நான் அவர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட்டாக அவங்க ஃபஸ்ட்டு என்னுடைய மனுவிலேயே ஃபஸ்ட்டு அதான் நான் எழுதிக்கிட்டேன்னு சொன்னார். அதே போல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு பண்ணி கொடுத்தது என்னால் என் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். அதனால் அவருக்கு நான் இந்த இடத்துல நான் அவருக்கு நன்றி செலுத்திக்கிறேன். மேலும் எங்களுக்கு நான் ரெக்வஸ்ட் வச்சுருக்கோம். அவர் வந்து ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக செய்வார். நாங்கள்
உங்களுக்கு தெரியும், இதில் வந்துங்க இந்த ஒரு ரோடு இருக்கு. அது அந்த அந்த டேங்க் பேர் கிட்டத்தட்ட பஸ்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தாய்மான திட்டம் பஸ்ஸுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து கவர்மெண்ட்லேருந்து தான் பணம் 800 கோடி ரூபா கொடுக்குறாரு ஒரு நாளைக்கு மகளிர் பயணம் செய்கிறதுக்கு. நிறைய திட்டங்களை நம்ம முதலமைச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அவருக்கு நம்ம முதலமைச்சர் அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
போட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். எந்த ஊரு? ஆத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
வந்து வாங்கிக்கோங்க.
பரவாயில்ல, உங்களோட கணவர் பேசும்போது கண் கலங்கிட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஈடுபடுறது புரிஞ்சுது புரிஞ்சுது இருக்குது, எண்ணங்கள் நிறைய இருக்கு. ஆனால் வந்து ரொம்ப இது பண்ணுறது இந்தாங்க மேடம்.
வாங்கிட்டீங்களா?
அப்புறம் எங்க இருக்காங்களா? நான் ரைட்டு முடிஞ்சு போயிட்டோமா? அறுமுகம் முடிஞ்சுது.
முடிஞ்சா எத்தனை பேர் இருக்காங்க?
ரொம்ப முடியாதவங்க வாங்கிக்கோங்க.
கொடுத்துரும் கொடுத்துரும் வந்தாங்க. அவங்க லிஸ்ட் இருக்குது, கொடுத்துரும். இன்னும் இருக்காங்களே, வந்துட்டே இருக்காங்களே. மணி 17 18 பேர் நீங்க வந்துட்டே இருக்காங்க.
கூட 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 வந்தவங்களாம் வாங்கினாங்களா?